788 என்றேன். 787 என்று ஒரு வருஷம் ஏன் குறைச்சலாக வருகிறது என்றால், இங்கிலீஷ் வருஷம் ஜனவரியிலும் இந்திய வருஷம் சாந்திரமானமானால் மார்ச் மத்தியில் இருந்து ஏப்ரல் மத்திக்குள்ளும், சௌரமானமானால் ஏப்ரல் மத்தியை ஒட்டி பிறப்பவை. அதாவது எந்த மானமானாலும் ஒரு இந்திய வருஷத்திலேயே 2 இங்கிலீஷ் வருஷங்களின் பகுதிகள் வந்துவிடும். நம்முடைய தனுர்மாசம் வரையில் ஒரு இங்கிலீஷ் வருஷம், அப்புறம் பங்குனி முடைய இன்னொரு இங்கிலீஷ் வருஷம் வருகிறது. அதனால் ஒவ்வொரு இந்திய வருஷத்துக்கும் அடுத்து அடுத்து 2 இங்கிலீஷ் வருஷங்களை குறிப்பிட வேண்டி இருக்கிறது. நடக்கும் நம்முடைய சுபக்ருத் வருஷத்தை 1962 to 1963 என்கிறோம். இம்மாதிரி கலி 3889 என்பதும் இங்கிலீஷ் வருஷம் கிபி 787 to 788 ஆக இருந்திருக்க வேண்டும். 788 என்று நம் தேசத்தில் உள்ள ஸ்லோகப்படி எடுத்துக்கொண்டு அப்புறம் ஓரியன்டலிஸ்டுகளும் அவர்கள் சொல்வதையே வேதவாக்காக எடுத்துக்கொள்ளும் நம்மவர்களும் அதற்கு ஆதரவாக வேறு காரணங்கள் காட்டுகிறார்கள். இன்னின்னாருடைய பெயர்கள் அல்லது இன்னின்னாருடைய கொள்கைகள் பற்றி ஆச்சாரியாளின் புஸ்தகங்களில் வருகிறது. அதனால் அவர்களுக்கு பிற்பாடுதான் ஆச்சாரியால் வந்திருக்க வேண்டும். ஆச்சாரியாளுடைய காலத்தை பார்க்கும்போது ஆச்சாரியாள் காலம் கிமு 509 477 ஆக இருக்கவே முடியாது என்று அந்த ஆராய்ச்சிக்காரர்கள் சொல்கிறார்கள். இவற்றில் புத்தர் காலம் சாஸ்திரஜர்கள் ஆச்சாரியாளின் அவதாரமாக சொல்லும் கிமு 509க்கு ரொம்ப கிட்டே வந்து விடுகிறது. ரொம்ப கிட்டே என்ன, சமகாலமே ஆகிவிடுகிறது. புத்தர் காலம் ஏறக்குறைய கிமு 560 இருந்து 480 வரை. அவர் 80 வயசு இருந்தவர் என்று இந்த ஆராய்ச்சிக்காரர்கள் முடிவு பண்ணி அப்படித்தான் ஹிஸ்டரி புஸ்தகங்களிலெல்லாம் ஏறி இருக்கிறது. அதாவது புத்தரின் 50வது வயசில் ஆச்சாரியால் பிறந்து ஏறக்குறைய அவர் நிர்யாணமான சமயத்திலேயே தாமும் நிர்யாணமாயிருக்க வேண்டும். புத்தருக்கு பிறகுதான், அதாவது சாஸ்திரஜர்கள் சொல்கிறபடியான சங்கரரின் காலத்துக்கு பிறகுதான் புத்த மதம் அநேக ராஜாங்கங்களின் ஆதரவில் பிரச்சாரமாகி 200-300 வருஷத்துக்கு அப்புறம் அசோக சக்கரவர்த்தியால் நாலா திசையிலும் பரப்பப்பட்டது. இப்படி இருக்கும்போது சங்கரர் காலத்திலேயே பௌத்தம் தலை சாய்ந்து இருந்தது என்றால் எப்படி சரியாகும் என்று ஆட்சேபிக்கிறார்கள். பௌத்த மதம் நெடுங்காலம் பரவிய பிறகே குமரிலபட்டர் பிறந்து அதை நிறைய கண்டனம் பண்ணி அதற்கும் அப்புறம்தான் ஆச்சாரியால் பாக்கியம் அதை கண்டித்தது என்று சாஸ்திரஜர்களே ஏராளமான ஆதாரங்களைக் கொண்டு ஒப்புக்கொள்கிறார்கள். அப்படி ஒப்புக்கொண்டும் இப்படி புத்தருக்கு கான்டெம்பரரியாக அவர்கள் ஆச்சாரியாலை சொல்வது ஒவ்வாமல் இருக்கிறது என்கிறார்கள். குமரிலபட்டரின் கடைசி காலத்தில் ஆச்சாரியால் அவரை சந்தித்திருக்கிறார். அதை கதை என்று விட்டுவிட்டாலும் மீமாம்சையில் பாட்ட மதம் எனும் குமரிலபட்டரின் கொள்கைகளை ஆச்சாரியால் நன்றாக தெரிந்து வைத்துக் கொண்டு பாஷ்யங்களில் கண்டித்திருக்கிறார். அதனால் இவர் அவருக்கு கான்டெம்பரரி அல்லது பிற்காலத்தவர்.
அந்த குமரிலபட்டர் காளிதாசனில் இருந்து மேற்கோள் காட்டியிருக்கிறார். குமரிலர் காட்டும் காளிதாசனின் மேற்கோள் மானசாட்சி பிரமாணம், தர்மத்தை நிச்சயிப்பதற்கு எதெது பிரமாணம் என்று அவர் குமரிலர் ஜைமினியின் மீமாம்சா சூத்திரத்துக்கு விளக்கமாக எழுதியுள்ள தந்திர வார்த்திகத்தில் அலசி பார்த்திருக்கிறார். மனுஸ்மிருதியிலேயே இந்த விஷயம் விசாரித்து அபிப்பிராயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மனு வேதோ அகிலோ தர்ம மூலம் ஸ்மிருதி சீலேச்ச தத்விதாம் ஆச்சாரசைவ சாதூனாம் ஆத்மனஸ்துஷ்டிரேவச்சா என்று தர்ம பிரமாணங்களை ஒன்றுக்கு பின் ஒன்றாக முதலில் வேதம், அப்புறம் தர்மசாஸ்திரம், அப்புறம் சத்துக்களின் நடவடிக்கை, கடைசியாக நம் மனசுக்கே சரியாய்ப்பட்டதானப்பா பண்ணியிருக்கோம் என்று திருப்தி உண்டாக்கும் சொந்த அபிப்பிராயம் என்று வரிசைப்படுத்தி கொடுத்திருக்கிறார். ரூபத்தை அறிய நம்முடைய கண் பிரமாணமாக இருக்கிறது, சப்தத்தை அறிய காது பிரமாணம், தர்மத்தை அறிய அது நம் இந்திரியத்துக்கு அகப்படுமா? அகப்படாது. அதனால் ஸ்ருதிதான் பிரமாணம். தர்மார்தர்மங்களை அறிய வேதத்தை பார்த்து அதன்படி பண்ணணும். சரி, வேதத்தில் நாம் தேடுகிற தர்ம விஷயம் அகப்படவில்லை என்றால் அப்போது அடுத்த அத்தாரிட்டியான ஸ்மிருதியை பார். ஸ்ருதி ஸ்மிருதி இரண்டிலும் முடிவு தெரியாவிட்டால் இம்மாதிரி விஷயத்தில் சதாச்சார சம்பன்னர்கள் என்ன சொல்கிறார்கள், செய்கிறார்கள் என்பதை பார்த்து அதுவே பிரமாணம் என்று எடுத்துக்கொள். அவர்களும் இந்த விஷயத்தில் பிரவேசிக்கவில்லை, எதுவும் சொல்லவில்லை, செய்யவில்லை என்றால் என்ன செய்ய? சரி, உன் மனசை நிஷ்பக்ஷபாதமாய் வைத்துக்கொண்டு அதற்கு என்ன தோன்றுகிறது என்று பார். சொந்த துவேஷ அபிமானங்கள் கலக்காமல் சுத்தமாக ஒரு அபிப்பிராயத்துக்கு வா. உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தவில்லாமல் அது திருப்தி தரணும். அப்போது வேறே வழி இல்லாததால் இதோ என் அந்தக்கரண சுத்தமாக இப்படி தோன்றுவதே சரி என்று அனுசரிக்கிறேன் என்று அப்படி பண்ணிவிட்டு போ. அதாவது உன்னுடைய அந்தக்கரணமே வேறொரு பிரமாணமும் இல்லாதபோது பிரமாணம் என்று பண்ணிவிட்டு போ. இப்படி மனு சொல்கிறார். இந்த ரீதியில் கடைசியாய் வரும் மனசாட்சியின் பிரமாண்யத்தை குமரிலபட்டர் விசாரிக்கும் போதுதான் காளிதாசனை அதற்கு சாதகமாக கோட் செய்திருக்கிறார். சாகுந்தல நாடகத்தில் துஷ்யந்தன் வாயிலாக இதை பற்றி காளிதாசர் சொல்லியிருக்கிறார். க்ஷத்திரியனான துஷ்யந்தனுக்கு ரிஷிகுமாரியாக கண்வரின் ஆசிரமத்தில் வளரும் சகுந்தலையை பார்த்தவுடன் பிரேமை உண்டாகிறது. பிராமண கன்னிகையிடம் க்ஷத்திரியனுக்கு பிரேமை ஏற்படுவது தப்பல்லவா என்று நினைக்கிறான். அப்போதுதான் சத்துக்களின் மனசு அந்தக்கரணம் ஏதோ ஒன்றில் பிரவேசித்து விட்டால், ஏதோ ஒன்றிடம் பிரியம் வைத்துவிட்டால் அது தர்ம விரோதமாக இருக்க முடியாது. நம்முடைய மனசில் இப்படி ஒரு பிரேமை எழும்பிற்று என்றால் அது தர்மப்படியானதாகவே இருக்க வேண்டும் என்று நினைத்து தன் பிரேமையில் தப்பு இருக்காது என்று தீர்மானிக்கிறான். வாஸ்தவத்திலும் சகுந்தலை விஸ்வாமித்திரர் பிராமண ரிஷியாக ஆவதற்கு முன் ராஜ ரிஷியாக தபஸ் செய்து கொண்டிருந்த காலத்தில் அவருக்கும் மேனகைக்கும் பிறந்தவள்தான். அதனால் க்ஷத்திரிய துஷ்யந்தன் அவளிடம் பிரியம் கொண்டதில் சாஸ்திர விரோதமாக எதுவும் இல்லை.
இந்த இடத்தில்தான் துஷ்யந்தன் சதாம் ஹி சந்தேக பதேஷு வஸ்துஷு பிரமாணம் அந்தக்கரண பிரவிற்த்தியா என்கிறான். இப்படியா அப்படியா என்று சந்தேகமாக இருக்கும் விஷயங்களில் சத்துக்களின் அந்தக்கரணம் எப்படி போகிறதோ அதுவே பிரமாணம் என்கிறான். மனசாட்சியும் கடைசி பட்சத்தில் ஒரு பிரமாணமாகிறது என்பதற்கு குமரிலபட்டர் காளிதாசனின் இந்த வாக்கியத்தை பிரமாணமாக காட்டுகிறார். அதனால் அவர் காளிதாசனுக்கு அப்புறம் வந்தவர் என்பது நிச்சயமாகிறது. ஆகவே ஆச்சாரியாலும் அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும். மேல்நாட்டு ஆராய்ச்சிக்காரர்களின் அபிப்பிராயப்படி காளிதாசன் கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பட்டவர்தான். அவர் விக்ரமாதித்யனின் காலத்தவர் என்றால் அந்த விக்ரமாதித்யன் இருந்தது கிமு முதல் நூற்றாண்டில். விக்ரமாதித்ய சகாப்தம் ஆரம்பிப்பது கிமு 57இல். அதற்கு ரொம்ப தள்ளி கிபி 4ஆம் நூற்றாண்டுக்காரனாக சந்திரகுப்த விக்ரமாதித்யனின் காலத்தில்தான் காளிதாசர் இருந்தார் என்றும், அல்லது இன்னும் பின்னால் தான் இருந்தார் என்றும் கூட சொல்ல ஆதாரங்கள் இருக்கின்றன. திங்நாக என்று காளிதாசன் மேக சந்தேசத்தில் திக்கஜங்களை சொல்வதில் பௌத்தத்தின் ஒரு பிரிவான வைபாசிகம் என்பதை உருவாக்கிய திங்நாகரையும் ஸ்லேடையாக பரிகாசம் பண்ணியிருக்கிறார் என்று அபிப்பிராயம் இருக்கிறது. அந்த திங்நாகரோ கிபி 6ஆம் நூற்றாண்டுக்காரர். ஆகையால் இதுவரை காளிதாசனின் காலத்துக்கு கீழ்வரம்பு கட்ட இடம் இருக்கிறது. ஆனபடியால் ஆச்சாரியாளின் காலம் கிமு 6ஆம் 5ஆம் நூற்றாண்டு என்று சாஸ்திரஜர் அபிப்பிராயம் சரியில்லை என்கிறார்கள். ஆச்சாரிய பாஷ்யத்தில் பௌத்த கொள்கைகள், திருநாகருடைய வைபாசிக கொள்கைகளை ஆச்சாரியால் பாஷ்யங்களில் கண்டனம் பண்ணியிருக்கிறார். அந்த கொள்கைகளிலேயே சிலதை எடுத்துக்கொண்டு சிலதை மாற்றி சௌத்ராந்திகம் என்று ஒரு பௌத்த பிரிவு உண்டு. யோகாச்சாரம் என்றும் விஞ்ஞானவாதம் என்றும் மூன்றாவதாக இன்னொரு பிரிவு உண்டு. கிபி 4வது நூற்றாண்டுக்காரர்களாக கருதப்படும் அசங்கரும் வசுபந்தவும் உருவாக்கியது. இதையும் ஆச்சாரியால் கண்டித்திருக்கிறார். மாத்தியமிகம் அல்லது சூன்யவாதம் என்பதாக ஒரு 4வது பிரிவும் உண்டு. முக்கியமாக அதை வளர்த்து கொடுத்தவர் நாகார்ஜுனர். அவர் கிபி 2ஆம் நூற்றாண்டுக்காரராக தீர்மானித்திருக்கிறார்கள். இந்த சித்தாந்தத்தையும் ஆச்சாரியால் கண்டித்திருக்கிறார். நாகார்ஜுனர், அசங்கர், திங்நாகர் ஆகியவர்கள் முறையே கிபி 2ஆம், 4ஆம், 6ஆம் நூற்றாண்டுகளில் வந்தவர்களாக இருக்க இவர்களுடைய கொள்கைகளை கிரிட்டிசைஸ் செய்த சங்கரர் எப்படி கிமுவாக இருக்க முடியும் என்று கேட்கிறார்கள். கனிஷ்கரின் காலத்தில் பௌத்தம் மகாயானம், ஹீனயானம் என்று இரண்டாக பிளந்தது. ஆச்சாரியாளின் நேர் சிஷ்யரான பத்மபாதர் ஆச்சாரியாளின் சூத்திர பாஷ்யத்திற்கு தாம் எழுதிய விளக்கமாகிய பஞ்ச பாதிகாவில் மகாயானத்தை பேர் குறிப்பிட்டு கண்டனம் செய்திருக்கிறார். கனிஷ்கரை அதிகபட்சமாக பின்னே கொண்டு போனால் கிமு முதல் நூற்றாண்டுக்கு பூர்வ காலத்தில் தங்களால் சேர்க்க முடியவில்லை என்று இன்னொரு காரணம் சொல்கிறார்கள்.
ஆச்சாரிய ஸ்தோத்திரங்களில் கிபி குறிப்புகள். ஞான நூல்களான பாஷ்ய கிரந்தங்களில் இப்படியெல்லாம் இன்டர்னல் எவிடன்ஸ் உள் சான்று காட்டுவது போலவே பக்தி நூல்களான ஸ்தோத்திரங்களிலும் ஒன்றிரண்டு காட்டுகிறார்கள். பொதுவாக ஞானமார்க்க ஆச்சாரியாள் பக்தி ஸ்தோத்திரமே பண்ணியிருக்க மாட்டார். வேறே யார் யாரோ பண்ணியதையெல்லாம் அவர் பேரில் ஏற்றி சொல்கிறார்கள் என்றுதான் இந்த ஆராய்ச்சிக்காரர்கள் சொல்வது வழக்கம். ஆனாலும் ஆச்சாரியாளின் காலம் குறித்த சாஸ்திரஞர்களின் மெஜாரிட்டி அபிப்பிராயத்தை தகர்க்க வேண்டும் என்னும் போது தங்களுடைய சாதகமாக வருகிற பக்தி ஸ்தோத்திரங்களையும் அவருடையதாக ஒப்புக்கொண்டு பேசுகிறார்கள். சௌந்தரியலகரியில் அம்பாளின் க்ஷீர மகிமையை சொல்லும்போது வெள்ளை வெளையர் என்று சரஸ்வதியே உன்னுடைய க்ஷீர ரூபத்தில் பெருகுகிறாள் என்று நினைக்கிறேன். உன் ஹிருதயத்தில் இருந்து வரும் அனுகிரக அமிர்த பிரவாகமாகவும் சாரஸ்வதமான வாக் அமிர்த பிரவாகமாகவும் இருப்பது உன் க்ஷீரம். அதனால் தான் பரம தயையோடு நீ அதை ஒரு திராவிட சிசுவுக்கு, திராவிட தேச குழந்தைக்கு கொடுக்க அது கவிகளுக்கெல்லாம் கவியாக ஆனது என்கிறார் ஆச்சாரியாள். ஞான சம்பந்தருக்குத்தானே அம்பாள் பாலூட்டி அவர் மகாபக்த கவியானது. அவர் கிபி 7ஆம் நூற்றாண்டில் இருந்தவர் என்பதற்கு அழுத்தமான சான்றுகள் இருக்கின்றன. 7ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் ஆண்ட பல்லவ ராஜாவான மகேந்திரவர்மா அப்பர் சுவாமிகளால் சமண மதத்தில் இருந்து வைதிக மதத்துக்கு மாற்றப்பட்டவன். அப்பரும் சம்பந்தரும் பல ஸ்தலங்களுக்கு சேர்ந்து சேர்ந்து போய் பதிகம் பாடியிருப்பதால் சம்பந்தரும் அதே காலம்தான். அவரே பாண்டியராஜா ஒருவனை சமணத்தில் இருந்து வைதிகத்திற்கு மாற்றியிருக்கிறார். நின்ற சீர் நெடுமாறன் என்ற அவன்தான் மாறவர்மன் அரிகேசரி என்பதாக கிபி 7ஆம் நூற்றாண்டில் ஆட்சி நடத்தியவன். ஆகையால் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளும் அந்த நூற்றாண்டுதான். அவரை பற்றி அல்யூஷன் சொல்லும் ஆச்சாரியாள் அதற்கும் பிற்பட்ட காலத்தவராகத்தானே இருந்திருக்க வேண்டும் என்கிறார்கள்.